திண்டுக்கல் அருகே நிதி நிறுவன அதிபரை கொலை செய்து உடலை அட்டை பெட்டியில் வைத்து வீசிய வழக்கில் இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேரை கைது செய்த போலீசார் அவர்களது வாகனத்தையும் கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் பழனி பைபாஸ் ராமையன்பட்டி அருகே தரைப்பாலத்தின் அருகே கயிற்றால் கட்டப்பட்ட அட்டைப்பெட்டியில் கை, கால்கள் நைலான் கயிறால் கட்டப்பட்ட நிலையில் இரத்த காயங்களுடன் ஆண் சடலம் இருந்தது. தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு விரைந்து சென்ற தாலுகா போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்தனர்.
இதுகுறித்து மாவட்ட எஸ் பி பிரதீப் உத்தரவின் பேரில் புறநகர் டிஎஸ்பி சிவிசாய் சௌந்தர்யன் மேற்பார்வையில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் சார்பு ஆய்வாளர்கள் அங்கமுத்து, கிருஷ்ணவேணி, பாலசுப்பிரமணியன் மற்றும் காவலர்கள் கொண்ட தனிப்படையினர் அப்பகுதிகளில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கொலை செய்யப்பட்ட நபர் ஆர்த்தி தியேட்டர் ரோடு வ உ சி நகர் பகுதியைச் சேர்ந்த குபேந்திரன் என்றும் அப்பகுதியில் நிதி நிறுவனம் நடத்தி வந்ததும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நகர் முனியப்பன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த பரமசிவம் மகன் கண்ணன், கோபால்பட்டி வி குறும்பப்பட்டியைச் சேர்ந்த கண்ணன் மனைவி சாந்தி, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி மடத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சுரேந்தர் மனைவி பிரியா ஆகிய மூன்று பேரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் இவர்கள் மூவரும் சேர்ந்து குபேந்திரனை தள்ளிவிட்டதாகவும் அதில் குபேந்திரன் கீழே விழுந்து இறந்துவிட்டதால் அவரை அட்டைப்பெட்டியில் வைத்து ராமையன்பட்டி தரைப்பாலம் அருகே வீசி சென்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் கொலைக்கு பயன்படுத்திய குட்டி யானை வாகனத்தை பறிமுதல் செய்து மூன்று பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.